சமூகம் முழுமையாக அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியிலே, புரட்சி தலைவர் அவர்களுடைய வழியிலே, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வழியிலே ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயம் இருந்த பொழுது இடையில் ஒருவர் வந்தார் முதலமைச்சராக. அவர்தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்களது பின்னாலும் இந்த தேவர் சமூகம் இருந்தது, அவரை நம்பியது. ஆனால் நம்பி நம்பி இந்த முக்குளத்து சமுதாயம் வெம்பி கிடக்கிறது, மனசெல்லாம் நொறுங்கி கிடக்கிறது, இதயமெல்லாம் வீக்கத்தோடு கனத்தோடு கனத்த இதயத்தோடு இந்த சமுதாயம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால், அவர் 4 ஆண்டு காலங்களாக 4.5 ஆண்டு காலங்களாக அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு அந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியை சரியாக அந்த 4.5 ஆண்டு காலமும் இந்த தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்ததற்கு உறுதுணையாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஓபிஎஸ் ஐயா அவர்களுடைய இந்த முக்குளத்தின் அடையாளமாக, ஒட்டுமொத்த தமிழ் பேரினத்தின் அடையாளமாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்கிவிட்டு சின்னம்மா என்று புரட்சி தலைவி அம்மா இருக்கும் பொழுதே அதிமுக தொண்டர்களாலும் அனைத்து சமுதாய மக்களாலும் அழைக்கப்பட்ட சசிகலா அம்மையார் அவர்களால் தான் அவர் முதலமைச்சரார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர்களையும் அந்த கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். அதற்கடுத்து யார் யார் இந்த தேவர் சமூகத்தில் அவருக்கு எதிராக தென்படுகிறதோ அத்தனை பேரையும் அவர் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைக்கு தேவர் சமூகத்திற்கு 10.5% இடஒதுக்கீடு கேட்டு நாங்கள் நெடுங்காலமாக போராடி கொண்டிருந்த சமயத்திலே, இந்த தேசத்திற்காக நெற்கட்டான் செவல் பாளையத்தை ஆண்டு வந்தானே மாமன்னன் மாவீரன் பூலித்தேவன் 17 வருடங்கள் வெள்ளையர்கள் எதிர் சண்டை போட்டு இந்த தேசத்தை காப்பதற்காக, இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பலகட்ட போர்களை நடத்தினான். அதில் பல்லாயிரக்கணக்கான வீரமரவர்கள் உயிரிழந்தார்கள். அதற்கு பின்பு பாஞ்சாலங்குறிச்சி மண்ணின் படைத்தலைவன் பகதூர் வெள்ளையத்தேவன் மிகப்பெரிய போரை நடத்தினான். அந்த போரிலும் பல்லாயிரக்கணக்கான வீரமரவர்கள் உயிர் நீத்தார்கள். அதற்கு பின்பு சிவகங்கை பேரரசர் முத்துவடுகனார் நடத்திய போரிலே, வேலுநாச்சியார் நடத்திய போரிலே, மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் நடத்திய போரிலே, பாகனேரி பாளையக்காரன் வாளுக்கு அம்பலகாரன் நடத்திய போரிலே, இப்படி பெருங்காவநல்லூர் தியாகிகள் நடத்திய வீர போராட்டத்திலே, அதற்கு பின்பு ஒரு துளி ரத்தத்தை தாருங்கள், இந்திய திருநாட்டிற்கு நான் சுதந்திரத்தை தருகிறேன் என்று சொல்லி இந்தியாவில் இருந்த மிகப்பெரிய படைகளை பர்மா, மலேசியா, ரங்கோன், சிங்கப்பூர் போன்ற மேலை நாடுகளுக்கு தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வங்கத்து சிங்கம் வைர வீரன் மாவீரன் நேதாஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த படைப்பிரிவிலே பல்லாயிரக்கணக்கான வீரத்தமிழர்கள், பல லட்சக்கணக்கான வீரத்தமிழர்கள் அதில் இந்த படைகளை சேர்ந்து இந்த தேசத்திற்காக உயிரை நீத்தார்கள். அப்படி உயிரை விட்ட, அந்த தேசத்திற்காக உயிரை விட்ட இந்த சமுதாயத்தினுடைய வழித்தோன்றல்களுக்காகத்தான் நாங்கள் 10.5% இடஒதுக்கீடு கேட்டு நெடுங்காலமாக நடத்தினோம். ஆனால் இந்த தேவர் சமுதாயத்திற்கு தொடர்ந்து துரோகத்தை இழைத்து விட்ட ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பசும்பொன் நகருக்கு வரலாமா? இந்த தேவர் சமூகத்துக்கு துரோகம் செய்துவிட்ட அவர் எந்த ஒரு எண்ணத்தில் இங்கு வருகிறார்? அப்படி நீங்கள் வந்துவிட்டால் இந்த சமுதாயம் உங்கள் பின்னாடி நிற்குமா? அவருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீர்களா? ஓபிஎஸ் ஐயா அவர்கள் இல்லாத அந்த அதிமுக அதிமுகவா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். என் குலத்து சமுதாயமே, தேவர் சமுதாயமே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். அரசியலில் நீங்கள் தொடர்ந்து அனாதையாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இபிஎஸ் அவர்கள் இந்த சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று இன்றைக்கு அவருடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் பொதுச் செயலாளராக அவரே திணிக்கப்பட்டு வலுக்கட்டாயமா அவரே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நான் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் கட்சி வேணால் உங்கள் பின்னால் இருக்கலாம், கட்சியின் தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் பின்னால் தான் இருக்கிறார்கள் என்பதை நீங்க மறந்துவிடக் கூடாது. என்றைக்கும்.